இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராபகேஷன் பண்ணி கொடுக்கறதுனால செடிகளை பாருங்க எவ்வளவு வீரியமா வளர்ந்துருக்கு. விவசாயிகளுக்கு ஒரு ப செடியை வந்து நம்ம கொடுக்கறோம்னா அதை எப்படி பராமரிக்கிறது, நோய் தாக்குதல்ல இருந்து எப்படி கட்டுப்படுத்துறது எல்லாத்தையுமே நாங்க வந்து ஐந்து வருடத்திற்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். இதுதான் வந்து தெக்கன் ஒண்ணு அந்த ரகம். இந்த ரகங்கள்ல என்ன ஸ்பெஷாலிட்டினா உங்களுக்கு அந்த திரிகள் பாத்தீங்கன்னா கொத்து கொத்தா வரும். இந்த பஞ்ச் ஆஃப் கிரேப்ஸ் வருது இல்லையா, அந்த மாதிரி வந்து கொத்து கொத்தா வரும். ஒரு கொத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி இரநூறு மிளகுகள் இருக்கும். அந்த புதிய ஜெம்பிளாசம் வெரைட்டி நான் சொன்னேன் இல்லையா, தொண்ணூத்தைந்து சதவீதம் நோய் எதிர்ப்பு சக்தியை வளரக்கூடிய ரகங்கள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த ரகங்கள் தான் இங்க நீங்க பாக்குறது எல்லாமே. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு காய்கள் திரிகள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் குட்டை குட்டையா தான் இருக்கும். ஏன்னா இதுதான் நம்ம பாரம்பரிய ரகம். இந்தியாவுல பாத்தீங்கன்னா கரிமுண்டா தான் வந்து பாரம்பரிய ரகம். இப்ப பதினெட்டு மாசத்துல நான் ஈல்டு எடுக்கலாம்னு சொல்லிட்டேன், முதல் அறுவடை பண்ணிடலாம் சொல்லிட்டேன். அப்ப எவ்வளவு கிடைக்கும்? காய்ந்த மிளகு இருநூத்தி ஐம்பது கிராம்ல இருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கும். அப்புறம் படிப்படி படிப்படியா இன்க்ரீஸ் ஆகி ஐந்தாவது ஆறாவது வருடம்லாம் பாத்தீங்கன்னா ஐந்து கிலோ வரைக்கும் காய்ந்த மிளகு நம்ம எடுக்கலாம். எனக்கு வந்து லேபர் ஓரியன்ட் ப்ராப்ளம் இல்ல, எனக்கு ஈல்டு தான் வேணும் அப்படின்னு விவசாயிகள் ஆசைப்பட்டீங்கன்னா இருபது அடி வரைக்கும் விட்டுக்கலாம். இருபது அடி வரைக்கும் விட்டீங்கன்னா உங்களுக்கு பத்து கிலோ வரைக்கும் காய்ந்த மிளகு ஐந்தாவது ஆறாவது வருடத்துல எடுக்கலாம். இல்ல எனக்கு லேபர் ஓரியன்ட் ப்ராப்ளம் அதிகமா இருக்கு அப்படின்னா பதினஞ்சு அடியோட நிறுத்திடுங்க. நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்க கொடுக்கிற ஃபீடிங்ல அது ஈல்டு ஆட்டோமேட்டிக்கா கொடுக்க ஆரம்பிக்கும். வெளிநாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்ம உற்பத்தி பண்றதுக்கு மண் பயன்படுத்துவதே கிடையாது, வெர்மிக்லேட்டை தான் யூஸ் பண்றோம். நம்ம அந்த கிளைம்பிங் டெண்டன்சியை கம்மிப்படுத்தி உங்களுக்கு இந்த மாதிரி கீழ இருந்து வரும்போதே இந்த மாதிரி காய்கொடிகளோட நம்ம உற்பத்தி பண்ணி கொடுக்கறதுனால ஒரு வருடத்திலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு திரிகள் வர ஆரம்பிச்சிரும். திரிகள் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களுக்கு பதினெட்டு மாசத்திலேயே நம்ம ஈல்டு எடுத்துடலாம். பொதுவா நம்ம நோய் தாக்குதலை கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டே வந்தோம்னா அதோட ஆயுட்காலம் இருபத்தைந்து டு முப்பது ஆண்டுகள் தாராளமா இருக்கும். உங்களுக்கு லேபர் ஓரியன்ட் ப்ராப்ளத்தையும் குறைச்சாச்சு, வருமானியும் அதிகம் பண்ற மாதிரி பண்ணியாச்சு, ஆயுட் அதோட வந்து மகசூல் தரக்கூடிய காலத்தையும் வந்து ரொம்ப குறுக்கியாச்சு. இந்த மாதிரி பண்ணும் போது நம்மளுக்கு ஈஸியா விவசாயிகளுக்கு வந்து அதிக லாபம் வரும். பசுமை விவசாயம் நேயர்களுக்கு என் பசுமையான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்ம இந்த காணொலியில மிளகை பத்தி தான் பார்க்க போறோம். நார்மலா எல்லா விவசாயிகளுமே வந்து மிளகை பயிரிடுத்தா என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அந்த பழைய கால தொழில்நுட்பம் இருக்கு இல்லையா, அதாவது தரையில ஓடும் தரக்கொடின்னு சொல்வோம் நம்ம. இப்ப பாத்தீங்கன்னா இந்த மிளகெல்லாம் பாருங்க, கீழே பாருங்க, தரக்கொடி ஓடி இருக்கு. இந்த தரக்கொடி எடுத்துதான் அதை உற்பத்தி பண்ணி நார்மலா நர்சரியாளர்கள் வந்து விவசாயிகளுக்கு வந்து அதை கொடுப்பாங்க. அந்த தரையில போற கொடி எடுத்து நம்ம பதியம் போட்டு அதை உற்பத்தி பண்ணி கொடுக்கும் போது உங்களுக்கு அதுல காய்கள் வர்றதுக்கு நாலு வருடம் ஆகும். அது நாற்பது அடி டு ஐம்பது அடி வரைக்கும் மேல போகும். இந்த மாதிரி பண்றதுனால விவசாயிகள் மூன்று ஆண்டுகள் வந்து சும்மாதான் இருக்கணும்.
ஏத்தி விட்டுட்டு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு கழிச்சு தான் வந்து அவங்களுக்கு ஈல்டே கொடுக்கும். சரி, இந்த மாதிரி இருக்கும் போது நம்ம என்ன புதிய தொழில்நுட்பத்தை வந்து இதுல வந்து புகுத்தலாம், விவசாயிகளுக்கு அறிமுகப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம நாலாவது வருஷம் தான் முத ஈல்டே கிடைக்குது. அப்போ உங்களுக்கு வந்து அஞ்சு கிலோ ஆறு கிலோ எல்லாம் கிடைக்குன்னா எத்தனை வருடங்கள் வந்து நீங்க வெயிட் பண்ணி ஒழுங்கா பராமரிச்சாதான் ஈல்டே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த தொழில்நுட்பத்தை மாத்தி, அது ஏற்கனவே ஓடுகொடி எங்க இருக்கு, தரையில இருக்கு. தரையில இருக்குன்னா ஆல்ரெடி அதுல நோய் தாக்குதல் வந்து அதிகமா இருக்கும். அதை தான் உற்பத்தி பண்ணி கொடுக்கும் போது திருப்பி நம்ம எடுத்துட்டு போய் வைக்கிறோம், திருப்பி நோய் தாக்குதல் வரும், கன்றுகள் வந்து இறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நம்ம எல்என்டிசி தொழில்நுட்பம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு அந்த கன்றுகளை எப்படி உற்பத்தி பண்றோம்னா மைக்ரோ ப்ராபகேஷன் மூலியமா பண்றோம், இன்விட்ரோ ப்ராபகேஷன் மூலியமா பண்றோம், குளோனல் மெத்தட் மூலியமா பண்றோம். இந்த மாதிரி பண்றதுனால, அதாவது வந்து வெளிநாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்ம உற்பத்தி பண்றதுக்கு மண் பயன்படுத்துவதே கிடையாது, வெர்மிக்லேட்டை தான் யூஸ் பண்றோம். வெர்மிக்லேட்டை யூஸ் பண்ணி ஒரு ட்ரேல வந்து உருவாக்குறோம். அந்த நாற்றுக்களை ட்ரேல வந்து உருவாக்கி அதுக்கு தேவையானதை வந்து ஆரோ வாட்டர் மூலியமா, ஆரோ வாட்டரை தான் நம்ம வந்து நோய் தொற்று இல்லாத தண்ணியை வந்து நம்ம அதுக்கு கொடுக்குறோம். அந்த மாதிரி கொடுத்து உற்பத்தி பண்ணும் போது நம்மளுடைய எல்என்டிசி ரகங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிளகு நாற்றுக்கள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கீழே இருந்து வரும்போதே இந்த மாதிரி காய்கொடியோட தான் வரும். நார்மல் மிளகுல உங்களுக்கு இந்த மாதிரி காய்கொடி கீழே வராது. நாற்பது அடி ஐம்பது அடி கொடி மாட்டு போகும். என்ன காரணம்? கிளைம்பிங் டெண்டன்சி இருக்குது. கிளைம்பிங் டெண்டன்சி அதிகமா இருக்கும் போது என்ன ஆகும்னா கொடிகள் ஸ்ட்ரைட்டா ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம அந்த கிளைம்பிங் டெண்டன்சியை கம்மிப்படுத்தி உங்களுக்கு இந்த மாதிரி கீழே இருந்து வரும்போதே இந்த மாதிரி காய்கொடிகளோட நம்ம உற்பத்தி பண்ணி கொடுக்கறதுனால ஒரு வருடத்திலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு திரிகள் வர ஆரம்பிச்சிடும். திரிகள் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களுக்கு பதினெட்டு மாசத்திலேயே நம்ம ஈல்டு எடுத்துடலாம். அந்த ப்ராப்பரான மழை பொழிவு இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கு தேவையான சத்துக்களை நம்ம கொடுத்துட்டு இருக்கணும். அந்த மாதிரி கொடுக்கும் போதுதான் அதுல ஈல்டு வைஸ் வந்து நம்ம இப்ப பதினெட்டு மாசத்துல நான் ஈல்டு எடுக்கலாம்னு சொல்லிட்டேன், முதல் அறுவடை பண்ணிடலாம் சொல்லிட்டேன். அப்ப எவ்வளவு கிடைக்கும்? காய்ந்த மிளகு இருநூத்தி ஐம்பது கிராம்ல இருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கும். அப்புறம் படிப்படி படிப்படியா இன்க்ரீஸ் ஆகி ஐந்தாவது ஆறாவது வருடம்லாம் பாத்தீங்கன்னா ஐந்து கிலோ வரைக்கும் காய்ந்த மிளகு நம்ம எடுக்கலாம். நம்மளோட பராமரிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு தேவையான சாப்பாடை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த மாதிரி நல்லா ஈல்டு எடுக்கலாம். இப்போ எனக்கு வந்து லேபர் ஓரியன்ட் ப்ராப்ளம் இல்லை, எனக்கு ஈல்டு தான் வேணும் அப்படின்னு விவசாயிகள் ஆசைப்பட்டீங்கன்னா இருபது அடி வரைக்கும் விட்டுக்கலாம். இருபது அடி வரைக்கும் விட்டீங்கன்னா உங்களுக்கு பத்து கிலோ வரைக்கும் காய்ந்த மிளகு ஐந்தாவது ஆறாவது வருடத்துல எடுக்கலாம். இல்ல எனக்கு லேபர் ஓரியன்ட் ப்ராப்ளம் அதிகமா இருக்கு அப்படின்னா பதினஞ்சு அடியோட நிறுத்திடுங்க. நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்க கொடுக்கிற ஃபீடிங்ல அது ஈல்டு ஆட்டோமேட்டிக்கா கொடுக்க ஆரம்பிக்கும். இப்ப பரவலா என்ன பேச்சு இருக்குன்னா பனியூர், கரிமுண்டா போன்ற ரகங்கள் வந்து ஒரு வருஷம் காய்க்குது, ஒரு வருஷம் காய்க்கல. இதுதான் விவசாயிகளிடையே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன் காய்க்கல, என்ன ரீசன்? நம்ம ப்ராப்பரா அதுக்கு தேவையான உணவை கொடுக்கல, அதுதான் அதோட காரணம். நம்ம தேவையான உணவுகளை அதுக்கு வருடம் வருடம் கொடுத்துட்டு இருந்தோம்னா எல்லா வருடங்களும் வந்து மிளகை பொறுத்த வரைக்கும் காய்க்கும். ஒரு வருடம் காய்த்து ஒரு வருடம் வந்து காய்க்காதுன்னு சொல்றதெல்லாம் பொய்யான தகவல். அது மட்டும் இல்லாம இந்த மிளகை பொறுத்த வரைக்கும் நோய் தாக்குதல் நோய் தாக்குதல் வந்து நிறையவே இருக்கதான் செய்யும். பைட்டோதாராவா இருக்கட்டும், அதாவது மஞ்சளாகி இலை வந்து ஆஹ் உங்களுக்கு மஞ்சள் ஆயிடும், அதுக்கப்புறம் அந்த காம்பு வந்து கருப்பாயிட்டு சாகிறதுக்கு போயிடும். அதான் phytophthora, slow wilt, high wilt, அதுக்கப்புறம் உங்களுக்கு மீலி பேகு, நெமட்டோடு, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே மிளகை பொறுத்த வரைக்கும் இருக்கதா செய்யும். இது எல்லாத்தையுமே நம்ம கண்ட்ரோல்ல வைக்கணும், அதுதான் முக்கியமான கருத்து. பொதுவா மிளகை பொறுத்த வரைக்கும் எத்தனை ஆண்டுகள் உயிரோட இருக்கும் அப்படின்னு விவசாயிகள் கேட்பாங்க. அது அடுத்த கேள்வி அவங்களது. பொதுவா நம்ம நோய் தாக்குதலை கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டே வந்தோம்னா அதோட ஆயுட்காலம் இருபத்தைந்து டு முப்பது ஆண்டுகள் தாராளமா இருக்கும். நம்ம நோய் தாக்குதலுக்கு தேவையான மருந்துகளை கொடுத்துட்டு இருக்கணும். அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அதோட ஆயுட்காலம் வந்து கூடும். எல்லாமே கண்ட்ரோல்ல தான் வைக்க முடியும். அடியோட ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து என்னால வந்து அந்த நோயை வந்து தீர்க்க முடியும்னா அது முடியவே முடியாது. எல்லாமே இது வந்து கண்ட்ரோல்ல இருந்துச்சுன்னா அதோட ஆயுட்காலம் கூடிட்டு இருக்கும். எப்படி நம்ம மனிதரோட வாழ்க்கை என்ன லைஃப் இருக்குதோ அதே மாதிரிதான் செடி கொடிகளுக்கும் நம்ம பராமரிக்கிறதுல தான் எல்லாமே இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு ஈல்டு கொடுக்கும் போது இன்னைக்கு இருக்கிற லேபர் ஓரியன்ட் ப்ராப்ளம் எல்லா இடத்துலயுமே அதிகமா இருக்கு. ஈஸியா பெண் லேபர்களை வச்சு ஒரு ஏணியை வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ஈஸியா படிச்சுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி கீழே இருந்து நம்மளுக்கு வர்றதுனால ஈல்டு வைஸ் ஈல்டும் இன்க்ரீஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாம நம்ம தேவையானது ஈஸியா வந்து அதுல இருந்து பறிச்சுட்டு போகலாம். இப்போ இந்த ரகம் பாத்தீங்கன்னா இது வந்து கரிமுண்டா ரகம். இதோட இலைகளை பார்க்கும் போதே உங்களுக்கே தெரியும் குறுகியதா இருக்கு இல்லையா? இதுதான் வந்து கரிமுண்டா ரகம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு காய்கள் திரிகள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் குட்டை குட்டையா தான் இருக்கும். ஏன்னா இதுதான் நம்ம பாரம்பரிய ரகம். இந்தியாவுல பாத்தீங்கன்னா கரிமுண்டா தான் வந்து பாரம்பரிய ரகம். இந்த ரகத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காரத்தன்மை அதிகமா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இது நாட்டு ரகம். இதுல இருந்து உருவானதுதான் வந்து மத்த எல்லா ரகமே அப்படியே கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி மத்த ரகங்கள் எல்லாத்தையுமே வந்து உருவாக்குனாங்க. இந்த மாதிரி ரகங்கள்ல பாத்தீங்கன்னா நல்ல ஈல்டு கொடுக்கும். கரிமுண்டாவும் சரி பனியூரும் சரி. பனியூர்ல உங்களுக்கு திரிகள் நீளமா இருக்கும், அதுக்கு வெயில் அதிகமா தேவைப்படும். கரிமுண்டாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதி வெயில் பாதி இது அந்த மாதிரி மாறி மாறி ஒவ்வொரு ரகத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கு. இப்போ நாங்க வந்து வெளிநாட்டு விஞ்ஞானிகளிடமெல்லாம் தொடர்புல இருக்கிறோம். அவங்க கிட்ட கேட்கும் போது என்ன சொல்றாங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து வெயில் வேணும், முப்பது சதவீதம் வந்து நிழல் இருந்தா போதும். அதே டெக்னிக்கை தான் நம்ம ஃபாலோ பண்ணி ஃபாரின் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி தான் இங்க பயிரிட்டு நம்ம வந்து விளைச்சலை எடுக்கிறோம். இந்த மாதிரி எடுக்கும் போது பாத்தீங்கன்னா சில காணொலியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் வெயில் வேணும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நூறு சதவீதம் வெயில் எடுத்துன்னு போய் நீங்க கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? செடி கருகியே போயிடும். நூறு சதவீதம் வெயில வந்து எப்படி தாங்கும்? அது மட்டும் இல்லாம அடர் நடவு முறை தான் விவசாயிகள் பின்பற்றணும். ஐந்துக்கு ஐந்து இடைவெளியில போட்டு ஒரு ஏக்கருக்கு ஆயிரத்தி எழுநூறு கன்றுகளை வந்து நம்ம நட்டோம்னா இது இந்த மாதிரி நல்ல உணவு, அதுக்கு தேவையான சாப்பாடை இயற்கை முறையில் கொடுத்துட்டு வந்தோம்னா இந்த மாதிரி ஈல்ட் டன்னேஜ் கொடுக்கறது மிளகை பொறுத்த வரைக்கும் வேற எதுவுமே கிடையாது. இதுக்கு தேவையான ஃபீடிங்ஸை நம்ம மாதம் மாதம் கொடுத்துட்டு வந்தோம்னா அது மட்டும் வருஷத்துல ஒரு தடவை உங்களுக்கு ஈல்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்ப பனியூர் எடுத்துங்க, மூணு கிலோ பச்சை மிளகை போட்டீங்கன்னா அதை காய வச்சீங்கன்னா ஒரு கிலோ வரும். கறிமுண்டாவை எடுத்துக்கோங்க, ரெண்டரை கிலோ போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிலோ வரும். இன்னும் பல புதிய ரகங்கள், ஜெம்பிளாசம் ரகங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கிலோ போட்டா அரை கிலோ வர மாதிரியும், நாலு கிலோ போட்டா ஒரு கிலோ வர மாதிரி, அந்த மாதிரி பல புதிய ரகங்கள் வந்து நிறைய இப்ப வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம நோய் தாக்குதல், மிளகை பொறுத்த வரைக்கும் நோய் தாக்குதல் தான் உங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையே. அந்த நோய் தாக்குதலை எதிர்த்து வளரக்கூடிய ஆறு புதிய ரகங்கள், ஜெம்பிளாசம் ரகங்களை கூடிய விரைவில் வந்து அறிமுகப்படுத்த போறோம். அது தொண்ணூத்தைந்து சதவீதம் நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கிட்டு வளரக்கூடியது அந்த மாதிரி ரகங்கள். இப்போ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு திரி தான் இருக்கு. ஒரு இலைக்கு ஒவ்வொரு அந்த காய் கொடிகளுக்கு ஒவ்வொரு திரியும் வந்து ஒண்ணு ஒண்ணுதான் இருக்கு. இப்போ வரப்போற சில புதிய ரகங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு திரி இருக்கிற மாதிரி, மூணு திரி இருக்கிற மாதிரி, நாலு திரி இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி புதிய ஜெம்பிளாசம் வெரைட்டியை நாங்க வந்து அறிமுகப்படுத்த போறோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏற்கனவே தெக்கன், தெக்கன்னா உங்களுக்கு பஞ்ச் ஆஃப் கிரேப்ஸ் மாதிரி வரும். அந்த மாதிரி ரகங்களும் நம்ம சமவெளியில நல்லாவே வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து பல புதிய ரகங்கள், நான் சொன்ன அந்த மாதிரி புதிய ரகங்கள் ஆஹ் போட்டீங்கன்னா தான் அதிக மகசூல் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி எனக்கு இப்ப வந்து ஃபுல்லா நிழல் தாங்க இருக்கு, வெயிலே இல்ல, என்னால மிளகு சாகுபடி பண்ண முடியுமான்னு கேட்பாங்க. கண்டிப்பா பண்ணலாம். அந்த மாதிரி நூறு சதவீதம் நிழல் இருக்கிறதுக்கு ஏத்த மாதிரி வளரக்கூடிய மிளகு ரகங்களும் நிறைய இருக்கு. அதையும் நம்ம ஜெம்பிளாசம் வெரைட்டியை கொண்டுட்டு வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். எந்த ரகங்களை எடுத்தாலும் நம்மளுக்கு வந்து நோய் தாக்குதலை கட்டுப்படுத்திக்கிட்டு நல்லா பராமரிப்பு பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பணப்பயிர் வேற எதுவுமே இல்லை. உங்களுக்கு லேபர் ஓரியன்ட் ப்ராப்ளத்தையும் குறைச்சாச்சு, வருமானியும் அதிகம் பண்ற மாதிரி பண்ணியாச்சு, ஆயிட் அதோட வந்து மகசூல் தரக்கூடிய காலத்தையும் வந்து ரொம்ப குறுக்கியாச்சு. இந்த மாதிரி பண்ணும் போது நம்மளுக்கு ஈஸியா விவசாயிகளுக்கு வந்து அதிக லாபம் வரும். மிளகை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பல மரங்களை வந்து ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இதை போடுங்க அதை போடுங்க. நாங்க பொதுவா வந்து மிளகை பொறுத்த வரைக்கும் ரெக்கமெண்ட் பண்றது என்னன்னா மலைவேம்பு.
மலைவேம்பு மரம் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டா போகும். அது மட்டும் இல்லாம நோய் தாக்குதல் வந்து கம்மியா இருக்கும், லைட் வெயிட்டு. ஸோ அந்த மாதிரி மரங்கள்ல நீங்க ஏத்தி விட்டீங்கன்னா நல்ல ஈல்டு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி மரங்களை வந்து விவசாயிகள் தேர்வு பண்ணி பயிரிடலாம். அதே மாதிரி கீழே அந்த நெமட்டோட், நெமட்டோட பத்தி தான் விவசாயிகள் அதிகமா பயப்படுது. நெமட்டோட பத்தி நீங்க பயப்படவே வேண்டாம். அதற்கான தீர்வுக்கு என்ன பண்ணலான்ட்டு நாங்க வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு ஒரு ப செடியை வந்து நம்ம கொடுக்குறோம்னா அதை எப்படி பராமரிக்கிறது, நோய் தாக்குதல்ல இருந்து எப்படி கட்டுப்படுத்துறது எல்லாத்தையுமே நாங்க வந்து ஐந்து வருடத்திற்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். எப்படி பராமரிக்கணும், என்னென்ன ஃபீடிங் கொடுக்கணும் எல்லாத்தையுமே. இப்போ நிறைய வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா சூடோமோனாஸ் போடுங்க, ட்ரைகோடர்மா வெட்டி போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் நோய் தாக்குதலை வந்து கட்டுப்படுத்திடுமா? எப்பயுமே ஒரே மருந்து வந்து நோய் தாக்குதலை கட்டுப்படுத்தவே படுத்தாது. ஆஹ் சமவெளிக்கு வேற விதமான நோய் தாக்குதலுக்கு மருந்து இருக்கு. ஆஹ் ஹில் ஸ்டேஷன் அதாவது மலைப்பகுதிகளுக்கு வேற விதமான நோய் தாக்குதல் மருந்து இருக்கு. இங்க வேலை செய்யறது அங்க வேலை செய்யாது, அங்க வேலை செய்யறது இங்க வேலை செய்யாது. சோ அதோட கவுன்ஸும் வந்து நுண்ணுயிரிகள் ஒவ்வொன்றும் அரசாங்கம் என்ன சொன்னதுன்னா நுண்ணுயிர்கள் ஆறு லட்சம் வரைக்கும் இருக்கணும்னு சொல்லுது. ஆனா குடுக்கறதுல ஆறு லட்சம் வரைக்கும் இருக்குதான்றதே பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு. சோ அந்த மாதிரி வந்து விவசாயிகள் வந்து நல்ல தரமான ஆஹ் நர்சரியில இருந்து கன்றுகளை வாங்குறோம்னா அவங்க கிட்ட பல கேள்விகளை கேட்கணும். நீங்க என்ன முறையில உற்பத்தி பண்றீங்க, எப்ப ஈல்டு கொடுக்கும், என்னென்ன நோய் தாக்குதல் வரும், அதை முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதுக்கான தீர்வு என்ன, அதை நீங்க சொல்வீங்களா, எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுட்டு தரமான நாற்றுக்களை வாங்கி பயிர் பண்ணோம்னா நம்ம வந்து விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி எந்த நர்சரிக்கு போனாலும் பாருங்களேன், ஒரு பையில மூணு கண்ணை நட்டு வச்சுப்பாங்க. எதுக்காக மூணு கண்ணை நட்டு வைக்கிறீங்க? ஒரே ஒரு கண்ணை நட்டு வச்சா அது உயிர் பொழைக்காதா? ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு மிளகை பத்தி புரிதல் இல்லை. அதே மாதிரி ஏன்னா வந்து அது ஏற்கனவே நான் சொன்னேன், தரக்கொடியில ஓடும், அந்த தரக்கொடியை ஓடு கொடியில இருந்து எடுத்து வச்சு பண்ணுவாங்க. பண்ணும் போது ஒண்ணு செத்துட்டா இன்னொன்னு, இன்னொன்னு செத்துட்டா இன்னொன்னு. அது மட்டும் இல்லாம மழை காலத்துக்கு முன்னாடி போய் நடுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அதை எடுத்து பாத்தீங்கன்னா வேர்களே இருக்காது. அதனாலதான் எக்கச்சக்க மார்டாலிட்டி விவசாயிகளுக்கு வருது. நம்ம உற்பத்தி பண்ற நம்ம தொழில்நுட்பத்துல பண்ற இந்த டெக்னாலஜில பாத்தீங்கன்னா எல்லா மாதங்களையும் நீங்க பயிரிடலாம். நல்ல தரமான மண், பிஹெச் லெவல் வந்து உங்களுக்கு கரெக்டா இருக்கணும். அதே மாதிரி தண்ணி வசதியோட டிடிஎஸ் கரெக்டா இருக்கணும். மண்ணும் டிடிஎஸும் கரெக்டாக பிஹெச் லெவல் இருந்துச்சுன்னா நீங்க எந்த சீசன்ல வேணாலும் பண்ணலாம். எல்லா மண்ணுலயும் வருமா? அடுத்த கேள்வி கேட்பாங்க, எல்லா மண்ணுலயும் எப்படிங்க மிளகு வரும்? அதுக்குன்னு ஒரு பிஹெச் லெவல் இருக்கு. அந்த பிஹெச் லெவல் வந்து ப்ராப்பரா இருந்துச்சுன்னா தான் நம்ம பயிர் பண்ற எந்த பயிரா இருந்தாலும் அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம கொடுக்குற ஃபீடிங் எடுத்துக்கிட்டு அது ப்ராப்பரா வரும். ஸோ விவசாயிகள் வந்து மிளகு எடுத்துக்கிட்டா எல்லா பயிர் எல்லா பிஹெச் லெவல்லையும் வரும் அப்படின்னு தான் சில காணொலியில வருது. அது வந்து முற்றிலும் தவறானது. அதோட பிஹெச் லெவல் ப்ராப்பரா இருக்கணும். அஞ்சு புள்ளி அஞ்சுல இருந்து ஏழு புள்ளி அஞ்சு வரைக்கும்குள்ள இருந்துச்சுன்னா மிளகை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பரா இருக்கும். அதுக்கு மேல போச்சுன்னா பிஹெச் லெவல் ரொம்ப ஹையா போச்சுன்னா எப்படி அதுக்கு தேவையான இதை வந்து நம்ம கொடுக்க முடியும். ஸோ பிஹெச் லெவல் ப்ராப்பரா இருக்கணும், தண்ணீரோட டிடிஎஸ் ப்ராப்பரா இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு விவசாயத்துல மிளகை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம் விவசாயிகள் தாராளமா பெறலாம். அந்த புதிய ஜெம்பிளாசம் வெரைட்டி நான் சொன்னேன் இல்லையா, தொண்ணூத்தைந்து சதவீதம் நோய் எதிர்ப்பு சக்தியை வளரக்கூடிய ரகங்கள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த ரகங்கள் தான் இங்க நீங்க பாக்குறது எல்லாமே. இந்த ரகங்கள் எல்லாமே ஆர்என்டில இருக்கு. இதுதான் வந்து கூடிய சீக்கிரத்துல வந்து விவசாயிகளுக்கு நாங்க இதை தான் வந்து கொடுக்க போறோம். இந்த மாதிரி நோய் தாக்குதல் கம்மியா எதிர்த்து வளரக்கூடிய ரகங்களை கொடுக்க கொடுக்கணும்னா விவசாயிகளுக்கு இன்னும் மகிழ்ச்சியாவும் இருக்கும். அதே மாதிரி ஈல்டு வைஸ் வந்து அதிகமா கொடுக்குற மாதிரி அது அந்த இதையும் வந்து மாத்தி பண்ணிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்துல இந்த வெரைட்டிஸ் எல்லாமே விவசாயிகள் மத்தியில வந்து நாங்க அறிமுகப்படுத்துவோம். ஆஹ் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்ம வந்து மைக்ரோ ப்ராபகேஷன் பண்றோம், குளோனல் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, இதுதான் அந்த கன்றுகள். நார்மலா நீங்க நர்சரியாளர்களிடம் வாங்க போனீங்கன்னா ஒரு பேக்கெட்ல வந்து உங்களுக்கு மூணு கன்றுகளை வச்சு கொடுப்பாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன்னா ஒரு கண்ணு போனா இன்னொன்னு, இன்னொரு கண்ணு போனா இன்னொன்னு. அது மட்டும் இல்லாம எவ்வளவு இடத்த வந்து அதை அடைக்கும் பேக்கெட்ல போட்டு இது பண்ண. நம்ம இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராபகேஷன் பண்ணி கொடுக்கறதுனால செடிகளை பாருங்க எவ்வளவு வீரியமா வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி வீரியமா வளர்ந்த செடிகள் தான் வந்து உங்களுக்கு மாசத்துக்கு ஒரு அடி வளரும், ஒரு வருஷத்துக்கு பத்து டு பன்னெண்டு அடி வளரும். நார்மலா தரையில ஓடுது இல்லையா, ரன்னர் கொடி கொடுப்பாங்க இல்லையா, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆனாதான் உங்களுக்கு நாலு அடி அஞ்சு அடியே வரும். நம்மளது மாசம் ஒரு ஃபீட் வளருதுன்னா அதற்கு நம்ம யூஸ் பண்ற இந்த தொழில்நுட்பம் தான் வந்து காரணம். அது மட்டும் இல்லாம நம்ம வெர்மிக்லேட் வச்சு யூஸ் பண்றோம். நோய் தாக்குதல்ல உங்களுக்கு நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணும் போதே வந்து நோய் தொற்று நீக்கிட்டு நம்ம வந்து ப்ரொடக்ஷன் பண்றதுனால அதோட வளர்ச்சியை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதுல பாருங்க, இது கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒன்னு டு ஒன்றரை மாச கண்ணு தான். எவ்வளவு இளமையா இருக்கு, எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. இங்க இருக்கிற கன்றுகள்லாம் பாருங்க எவ்வளவு இளமையா இருக்கு. இதுதான் நம்மளோட ப்ராபகேஷன் டெக்னிக். இந்த முறையில தான் நம்ம வந்து விவசாயிகளுக்கு கன்றுகளை உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். இதனாலதான் உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு மாசத்துலயே நம்ம ஈல்டு எடுக்க முடியுது. இதுதான் வந்து தெக்கன் ஒண்ணு அந்த ரகம். இந்த ரகங்கள்ல என்ன ஸ்பெஷாலிட்டினா உங்களுக்கு அந்த திரிகள் பாத்தீங்கன்னா கொத்து கொத்தா வரும். இந்த பஞ்ச் ஆஃப் கிரேப்ஸ் வருது இல்லையா, அந்த மாதிரி வந்து கொத்து கொத்தா வரும். ஒரு கொத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி இரநூறு மிளகுகள் இருக்கும். முக்காவாசி உங்களுக்கு இந்த மாதிரி கொத்து கொத்தா வரும். சிலது சிங்கிள் திரியாவும் வரும், பாதி வந்து சிங்கிள் திரியாவும் வரும். இந்த மாதிரி மாத்தி மாத்தி வரும். இந்த ரகங்கள் வந்து சமவெளிக்கு ஏற்றது அல்லன்னு சொல்லிட்டு நிறைய இன்ஸ்டிடியூட்டும் சரி இதை கண்டுபிடிச்சவரே சொன்னாரு. பட் ஆனா நாங்க சமவெளியிலையும் கொண்டுட்டு வருவோம்னு சொல்லிட்டு இப்போ அதை வந்து சமவெளியில கொண்டுட்டு வந்திருக்கோம். இதுவும் வந்து உங்களுக்கு பதினெட்டு மாசத்துலயே காய்க்கிற மாதிரி தான் டெக்னிக்ல இதையும் மாத்திருக்கோம். அதனால விவசாயிகளுக்கு இந்த மாதிரி ரகங்களையும் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கும் போது அவங்களுக்கு இன்னும் ஈல்டு வைஸ் அதிகமா ஆகும், அவங்களுக்கு லாபமும் வந்து அதிகமா தரும். அதனாலதான் நம்ம விவசாயிகளுக்கு ஒரு வெரைட்டியை கொடுக்கறது கிடையாது, நாலஞ்சு ரகங்களை மிக்ஸ் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். எல்லா ரகங்களும் வருஷம் வருஷம் காய்க்கும். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்ததுல வந்து உங்களுக்கு செடி மிளகு தனியா, கொடி மிளகு தனியா அப்படிதான் வந்து நம்ம வந்து பொதுவாகவே வீடியோஸ்ல அப்படிதான் பார்ப்போம். இதுல பாத்தீங்கன்னா நம்ம நம்மளோட எல்என்டிசி டெக்னிக் படி ஒரே இதுல பாத்தீங்கன்னா இது கொடி கொடி மாட்டும் கொடி போகும். நம்மளுக்கு எவ்வளவு ஃபீட் வேணுமோ அவ்வளோ ஃபீட் விட்டுடலாம். இது பாத்தீங்களா தரையில பாத்தீங்களா இது செடி மிளகு. இது வந்து உங்களுக்கு நாலு அடியோ அஞ்சு அடியோ அது மாட்டும் அது படரும். இது வந்து கிராஃப்டிங் டெக்னிக் கிடையாது. இது நம்ம ஒரு புதிய டெக்னிக் மூலம் பண்ணதுனால ஒரு கொடியில வந்து நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அஞ்சாவது வருஷம் அஞ்சு கிலோ வரைக்கும் காய்ந்த மிளகு எடுக்கலாம். செடி மிளகுல உங்களுக்கு ஒரு கிலோல இருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் காய்ந்த மிளகு எடுக்கலாம். அப்போ ஒரு கொடியில கொடி செடி ரெண்டும் மிக்ஸ் பண்ணதுல ஏழு கிலோ வரைக்கும் நம்ம வந்து ஈஸியா எடுக்கலாம். இது இந்த தொழில்நுட்பம் வந்து விவசாயிகள் மத்தியில இன்னும் நம்ம அறிமுகப்படுத்தல. இது ஆர்என்டி ப்ராசஸ்ல தான் இருக்கு. கூடிய சீக்கிரத்துல இந்த மெத்தடும் வந்து விவசாயிகளுக்கு கொடுப்போம். அந்த மாதிரி கொடுக்கும் போது அவங்களுக்கு ஈல்டு வைஸ் ஈல்டு அதிகமாகுது. இந்த மாதிரி தரையும் ஆஹ் இது மாதிரி கொடி மிளகும் கொடுக்கறதுனால லாபமும் அதிகரிக்கும். அதனாலதான் இந்த முயற்சிகளை வந்து நாங்க எடுத்துட்டு இருக்கோம்.